அனைவருக்கும் வணக்கம். இன்றுதான் பு முதன் முறையாக இங்கே வந்திருக்கீங்க அம்மா. உங்களுக்கான தகவல் தாம்மா இது. முறையாக எவ்வாறு இந்த கபாலபாத்தி பிராணாயாமத்தை செய்வது. கபாலபாத்தி பிராணாயாமம் என்பது மூச்சுக்காற்றை அதிவேகமாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே அகற்றுவது. வாய் மூடியிருக்க வேண்டும். உதாரணத்திற்கு கைகளை சின்மய முத்திரை அல்லது சின் முத்திரையில் வைத்துக்கொண்டு பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. பிறகு மூச்சுக்காற்றை மெதுவாக உள்ளே இழுக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று என்ற கணக்கில். அடுத்து மூச்சுக்காற்றை வெளியே விடவும் ஆறு என்ற கணக்கில். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அதன் பின்பு உடல் முழுவதையும் தளர்வடைய செய்ய வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இது ஐந்து வினாடிகளுக்கு. ஐந்து வினாடிகளை வந்து நீங்கள் ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம், இதுதான் கணக்குமா. இது முழுமை பெற்ற ஒரு சுற்று. இவ்வாறு தான் இந்த கபாலபாத்தி பிராணாயாமத்தை முறையாக செய்வது. முயற்சி செய்து பாருங்கள். டிக்டாக் அன்பர்களே, நீங்களும் முயன்று பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு தான்.